கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கடல் மீது அதிகாரம் செலுத்துகிறதை இந்த நாளின் நற்செய்தியில நம்ம வாசிக்க கேட்கிறோம். நற்செய்தி நமதாக நிகழ்வுக்கு அன்போடு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளினுடைய நிகழ்வு கப்பர்நகூம்ல கலிலேயா கடல் நடந்த ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்க கேட்கிறோம். கலிலேயா கடல்ல இது சாதாரணமா அடிக்கடி நடக்கிற நிகழ்வுகள் தான். அந்த கொந்தளிப்பு, ஆள் உயரமாய் அது அச்சுறுத்துகிறபடி இருக்கிற அந்த நிகழ்வுகள் அடிக்கடி நிகழ்கிறது தான். ஆனா இதுல ஆச்சரியம் என்ன அப்படின்னா, மீனவர்களாய் கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய சீடர்கள் பயங்கினார்கள், கலங்கினார்கள், குழம்பினார்கள், அச்சப்பட்டார்கள். அப்படி அச்சப்பட்டிருக்கிற போது அவங்க செஞ்ச ஒரு அருமையான காரியத்தை மட்டும் நம்ம செய்யணும். அவங்க செஞ்சதை செய்யக்கூடாது. எதை செய்யக்கூடாது, எதை செய்யணும். இயேசுவை நம்பிக்கையோடு தேடி போய் அவர்கள் சொன்ன வார்த்தைகள், ஆண்டவரே மடிகிறோம், சாக போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா? பயத்துல வேற எங்கேயும் போக தெரியல அவங்களுக்கு. இயேசுவினிடத்தில் ஓடி செல்கிறார்கள். இதை நம்ம செய்யணும். நம்முடைய துன்பம், கஷ்டம், பிரச்சனையின் போது வேற ஒரு இடத்துல ஓடுறதை விட ஆண்டவரே தஞ்சம்னு ஓடணும். ரெண்டாவது செய்யக்கூடாது என்ன அப்படின்னா, அவர் ஆண்டவர் இருக்கிறார், அற்புதங்களை அதிசயங்களை கண்ணார கண்டவர்கள் பயந்தார்கள். ஏன் பயந்தாங்க அப்படின்னா, அவரோட நம்பிக்கை கொஞ்சம் குறைவா இருக்குது. அதனால தான் இயேசு எழுந்ததும் கோபம் கொண்டார், கடிந்து கொண்டார், நம்பிக்கையின்மையை சாடுகிறார். பல புதுமைகளை கண்டும் ஏன் இந்த பயம் அப்படின்னு சொல்லி அவர் அங்கு தன்னுடைய ஆற்றலை காட்டுகிறார். இங்க ரெண்டு காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, இயேசு நூறு சதவீத மனிதர். எப்படி? அவருக்கும் உறக்கம் இருந்தது, அவருக்கும் களைப்பு இருந்தது, அவருக்கும் கோபம் வந்தது. நூறு சதவீத மனிதராக இந்த நிகழ்வில் நாம் பார்க்கலாம். ரெண்டாவது, இயேசு எழுந்து அந்த கடலை கடிந்து கொண்ட பிற்பாடு ஒரு குழந்தை எப்படி தாயினுடைய தந்தையினுடைய அதட்டலுக்கு பயப்படுகிறதோ அதுபோல ஒரு நிசப்தத்தை கடலில் பார்க்கிறார்கள். இங்கு நூறு சதவீத இறை மனிதராக அவரை நாம் பார்க்கிறோம். திருப்பாடல் எண்பத்தி ஒன்பது ஒன்பது ரொம்ப அழகா சொல்லுது, கொந்தளிக்கும் கடல் மீது நீர் ஆட்சி செலுத்துகிறீர், பொங்கி எழும் அதன் அலைகளையும் அடக்குகிறீர். நேசிக்கிற தெய்வமே, உம் பரிசுத்த கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எல்லா நிலையிலும் உம்மை தேட, உம்மை பற்றி கொள்ள ஆசீர்வதியும். ஆமென்.